இன்றைக்கு அனைவரும் இந்த நிகழ்வு இந்த ஆண்டு இந்த நேரம் ஒரு சிறப்பு மிக்க யாக வேள்வி நடைபெற்றுக் கொண்டிருக்கு. உங்களுடைய அதிர்ஷ்டம் இதே போன்று நடக்க.
பாசமலர்கள் பாருங்க கொஞ்சம் படிங்க.
அனைவரும் நல்லா இருப்போம் என்றுதான் என்னுடைய கோட்பாடு. இவ்வாலயத்தை நாங்கள் ஆலயத்தில் வரும் வரும்படிகள் அனைத்து
அனைவருக்கும் வணக்கம். கனவேர் என்னிட கேட்டிருந்தவையல் இந்த வேள்வி கிட 12 லட்சம் 15 லட்சம்னு சொல்லினோம். வெட்டின பிறகு என்ன விலை போகுது ஏது விலை போகுதுன்னு அதையும் எடுத்து வீடியோவா போட சொன்னவையல். இப்ப அதைத்தான் வீடியோவா எடுக்க வந்து நிற்கிறேன். வாங்க காணொலிக்கு போகலாம். காணொலிக்கு போறது முதல்ல இந்த சேனலுக்கு புதுசா வந்திருந்தா மறக்காம உங்களோட ஆதரவு ஒண்ணு தாருங்கள். வாங்க வீடியோக்கு போவோம். இங்க பாருங்க, கோயில்ல இப்ப ரெண்டு பேர் முதலாவதா கொண்டு வந்து விட்டு கிடக்கு. ஒரு மண் மலையில நின்று எடுக்கிற வீடியோ. கிடாயாடு வந்து கொண்டு இருக்குது பாருங்க.
நாங்க இடையில போனாங்க.
பாத்தீங்கன்னா தெரியும் டிராக்டர்ல வந்து கொண்டு இருக்குது. ஆனா போன முறை நீங்க பார்த்த வெள்ளி மாதிரி அந்த சோடிச்ச மனோரமாய் சோடிச்சல மறையில. ஆனா இது அதை விட அதிகமான கிடாய் தான் வருது. ஆனா பெரிய கிடாய் எல்லாம் பாருங்க, ஒவ்வொரு கிடாயெல்லாம் வந்து கொண்டிருக்கணும். இங்க பாருங்க, ஒவ்வொரு கிடாயா வருது. ரெண்டு தம்பி தான் பிடிச்சிருக்கு எந்த பெரிய ஒரு உருவத்தை. ஒரு இங்க வெட்டேக்க பார்ப்போம் இப்படி வருதுன்னு. எந்த பெரிய உருவம் பாருங்க.
வணக்கம் ஐயா, தாங்கள் எவ்விடத்திலிருந்து வாரீர்கள்? உங்களுடைய பேர் என்ன?
நான் வட்டுக்கோட்டை ரஞ்சித் பேர்.
சொல்லுங்க இந்த யாக வேள்வியை பற்றி.
இங்க வந்து இந்த யாக வேள்வி வந்து காலங்காலமாக நடைபெற்று வருகிறது. எனக்கு சிறு வயதில் இருந்தே இவ்வாலயம் பின்னுள்ள காத்தவராயர் ஆலயத்தில் நடந்தது. சுமார் 80ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு இந்த ஆலயம் புதிதாக அமைக்கப்பட்டது. என்னென்றால் அங்கே அந்த ஆலயத்திலே காணிக்காரன் நடத்த முடியாது கோர்ட்டிலே வழக்கு போட்ட பின்னால் அதிலிருந்து தொடர்ந்து நான் இந்த யாக வழியை செய்து வருகிறேன். எங்களிடம் காத்தவராயர் கோயிலில் நடைபெற்ற வேள்வி கத்தி, காலங்கடந்த கத்தி எங்கள்கிட்ட இருக்கு, அந்த ஆலயத்தில் உள்ளது. அந்த கத்தியை வச்சு தான் இங்கே நாங்கள் பலியீடு செய்கிறோம். மற்றது இந்த கிராம மக்களுடைய கையால கொடுக்கப்பட்ட பொருட்கள், அதாவது அரிசிகள், மாவுகள், இவை எல்லாத்தையும் சேர்த்து தான் நாங்கள் இந்த மடை போடுறோம். இன்றைய தினம் ஒவ்வொருவர் தங்களுடைய கிடாக்களை பலி கொடுத்து இரவு 12 மணியிலே பலி கொடுத்து பூசை செய்து அந்த இறைச்சி தான் இந்த இடையில மடையில போடப்படுது. இங்கே கோழி, கருவாடு, இறால், நண்டு, கல், சாராயம், இது போன்ற பல வகையான மாமிசங்கள் இங்கே படைக்கப்படும். உங்களோட கண்ணுக்கு முன்னால பார்க்கக்கூடிய இருக்கு. அதே நேரத்தில் இப்படி ஒரு மட பரவலும் இங்கதான் இது நடக்குது. நீங்க பல வேள்விகளை பார்த்திருப்பீர்கள், இந்த மாதிரி ஒரு நிகழ்வை காண மாட்டீங்க. இவ்வளவும் இங்கே மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கப்பட போகுது. இதை நாங்கள் பெருமையோட இதை சொல்லி அதை மக்களுக்கு வழங்குவதற்கு
என்னத்துக்காக இந்த வேள்வி செய்கிறவையல்?
அதாவது வந்து இந்த நாட்டில சந்தியில மற்றும் ரோட்டு வழியா நடக்கிற ஆக்சிடென்ட்கள், அதற்கு முன்னுள்ளவர்கள் எல்லை கிராமத்திலே பல தெய்வங்கள், அதாவது 9 தெய்வம் காத்தவராயரை பொறுத்தவரையில இருக்கு. காத்தான், கருப்பன், சங்கிலியன், சங்கிலி வைரவன், முனியப்பர், கன்னிமார், நாச்சிமார் என்ற ஆக்களை வெளி வீதிகள்ல, அதாவது எல்லை கிராமங்கள்ல வச்சு அவைகளுக்கு யாக பலி கொடுக்குறா. அவைகள் தான் இந்த ரோட்டு வழியே நடக்கிற ஆக்சிடென்ட்கள் மரணத்துக்கு காரணம். இதை முன்னுள்ளவன் வகுத்தது என்னென்றால் இப்படி செய்யறதால அது குறையும் என்று முன்னுள்ளவன் செய்தால் நல்லா இருந்தது. ஆனால் இப்பொழுது அது நிராகரிக்கப்பட்ட காரணத்தால பல பேருக்கு பாதிப்புகள் ஏற்படுது. விஞ்ஞான காலத்துல நாங்கள் விளக்கம் கொடுக்க முடியாது. ஏன் இன்றைக்கு கடவுளே இல்லை என்ற அளவுக்கு ஒரு நிகதி வந்து கொண்டிருக்கு. கலியுகத்தின் வரலாறுல அப்படி ஒரு கட்டம் போகுது. அப்ப நாங்கள் அதை மறுப்பு தெரிவிக்கிறதுக்கு இயலாது. ஏன்னா எங்களுடைய பதவிகள் முடித்து கொண்டு போகிறது. இருந்தாலும் எங்களுடைய முதியவர் செய்ததை நாங்கள் பின்பற்றுகிறோம்.
இந்த மாதிரி ஒரு நிகழ்வை நாங்கள் சிறப்பாக நடத்துறதுக்கு மன வலிமை வேணும், தைரியம் வேணும், மற்றது மக்களுடைய ஒற்றுமை வேணும். எமது கிராம மக்களின் ஒற்றுமை அதிகப்பெற்றாக இருக்கிறது. இங்கே கடா வளர்ப்பவர்கள் இப்ப நீங்கள் தற்சமயம் பார்த்திருப்பீர்கள், வேறு இடங்கள்ல மோதல்கள், அடிபாடுகள் இங்கே யாருமே நடக்காது. ஏனென்றால் எல்லாருக்கும் நல்ல பயம் இருக்கு. என்னென்றா இவன் உள்ளுக்கு இருக்கிறவன் ஒரு சாதாரணமான கல். ஆனா பல மக்கள் பாதிக்கப்பட்டு போச்சுங்க. அதான் இன்றைக்கும் இந்த ஆலயத்துல புதுமையாக சுமார் 5 வருடங்கள் ஆலய வாசல் வைக்காத ஆட்கள் எல்லாம் இன்றைக்கு இங்க வந்திருக்கின்றன. அவ்வளத்திலே அவை துன்பப்பட்டு போச்சு. மக்களால கண்கூடாக காணப்பட்டு குடும்பங்கள் விரிவடைஞ்சு அப்படி பல நிகழ்வுகள் நடந்து இன்றைக்கு அனைவரும் இந்த நிகழ்வு இந்த ஆண்டு இந்த நேரம் ஒரு சிறப்பு மிக்க யாக வேள்வி நடைபெற்றுக் கொண்டிருக்கு. உங்களுடைய அதிர்ஷ்டம் இதே போன்று நடக்கல ஒரு காலம். என்னென்றா எங்களுடைய ஊர் மக்கள் அனைவரும் ஒன்றே சேர்ந்துள்ளார்கள். அது மிக எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இந்த மக்கள் மத்தியில இப்படி நான் பார்க்க எனக்கு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கின்றேன். எங்களை விட்டு போறவர்கள் மீண்டும் இப்ப ஆலயத்திலே வந்து சிறப்பு மிக்க அன்னதான மடைகள் போட்டு அனைவரும் ஒற்றுமையோடு செய்வது என் பெருமானின் ஆசி. அனைவரும் நல்லா இருப்போம் என்றுதான் என்னுடைய கோட்பாடு. இப்ப ஆலயத்தை நாங்கள் ஆலயத்தில் வரும் வரும்படிகள் அனைத்தும் இந்த ஆலயத்தில் நாங்கள் சேர்ப்பதில்லை. என்னுடைய முயற்சியும் என்னுடைய மகன் கங்காதரன் மற்றும் அவர்கள் என்னுடைய குருநாதர் ஸ்ரீ ஐயா இவரிடம்தான் நான் இந்த பூச விதிமுறையை கற்றது. இவர்தான் என்னுடைய குருநாதர். இவருக்கும் ஆலயம் இருக்கு. இவற்றை ஆலயம் அடுத்த ஆண்டு அடுத்த மாசம் நடக்க இருக்கு.
சரி அப்ப.
சரி, நன்றி. இந்த வீடியோவை நீங்கள் வந்து எடுத்ததற்கு மிகவும் ஒரு பெரிய ஒரு அரிய வாய்ப்பு. இவ்வாண்டு எடுத்ததை நான் பெருமளவில் மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் தீர்க்க ஆயுசோடு மீண்டும் மீண்டும் இது போன்ற செயல்காரியங்களில் வெற்றிகரமாக நிறைவேற்றி செல்ல என்னுடைய என் பெருமானின் ஆசி உங்களுக்கு என்றும் உண்டு. நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.
நன்றி, நன்றி, நன்றி.
ஆக பாருங்க, ஒவ்வொருத்தரா போய் கொண்டிருக்கணும். இதுல மூன்று பேர் போயினும் இந்த டிராக்டர்ல. இது இங்கே பாருங்க, இது ராத்திரி வேர் 15 லட்சம்.
உள்ள நெஞ்சு மட்டத்துல நிக்குது பாருங்க இந்த ஆடு. எப்படி ஒண்ணு வருதுன்னு பாருங்க. ராத்திரி இந்த ஆடு இல்ல, இப்பதான் வருது கொண்டு வரீங்கன்னா. ஆள்ல உருவத்தை பாருங்க எப்படி என்று. ஆள்ல உருவத்தை பாருங்க எப்படி போகுதுண்டு. ஆளை பாருங்க எப்படி போயினுண்டு. கழுத்துல சங்கிலிய பாருங்க.
அதான் ஐயா.
போய் கொண்டிருக்குது பாருங்க. பாருங்க எப்படி வருதுன்னு. வாரார் அடிக்கிறாருன்னு தெரியல எனக்கு. இதுல ஒரு மூன்று பேர் நிக்கிறோம். பாசமலர்கள் பாருங்க கொஞ்சம் படிக்கணும். இப்போ பாத்தீங்கன்னா மஞ்சத்தானி தெளிச்சு எல்லாரும் கொண்டு வரப்படுது. இப்போ மடை போட்டு கொண்டிருக்கேன். ஓ. அப்ப இது இன்னைக்கு இந்த கோழி எல்லாமே என்ன வெட்டுறதுக்கோ?
இல்லை இல்லை, உதுவல்ல வந்து ஒன்று ரெண்டு தான் வெட்டுறது காத்தவரையா இருக்கும். மற்றதுகள் வந்து இந்த இது ஏலத்திலாம் கூடித்தான் கூறி கொடுக்குறது. என்ன கூடி கொண்டு வரைக்குள்ள நாங்கள் இப்போ மற்றும்படி வேண்டுறதை விட விலை கூடி கொண்டு வரும். கோயிலுக்காக வேண்டி பார்த்து பாரு காய கொடுக்க முடியும் ஜனம் கேட்குறது. அது எங்கேயும் இப்படி நடக்கிற வழக்கம் தானே.
கோயிலுக்குண்டாவது ஓகே தானே?
ஓ.
நீங்களும் இப்ப ஆடு கொண்டு வந்தீங்களா?
இல்லை, நாங்கள் கொண்டு வர இல்லை, மருமனாக கொண்டு வந்து. ஓ.
ஓ, இந்த பாருங்க, வெள்ளடியன் சேவல்கள் எல்லாம் கொண்டு வந்து விட்டு கிடக்கு. இந்தாலையும் பாருங்க, வெள்ளடியன் சேவல்கள் நிக்குது. ஆடு நிக்குதா. இது சிலவுல வெட்டாமலாம் கூறி கொடுப்பினமாம். இந்த குட்டியர் ஒருத்தர் நிக்கிறார். என்னன்னா ராஜ் ப்ரோ, இதுதான் எங்களுக்குரிய ஆடு, எங்களோட விலைக்குரிய ஆடு. எடுத்தோம்னாலும் பட்ஜெட்டா பிரியாணி போடலாம்.
எவ்வளோ? ஒரு 4 ரூபா.
விளங்கல, அப்படி 20,000 ரூபாய், 30,000 சொல்லப்படும்.
இந்த ஆடு?
ஓ, இந்த ஆடு இல்ல, இது இந்த ஆடு தான்.
இது என்னப்பா, இது நேற்று குட்டி போட்ட மாதிரி இருக்கு.
ஓ. அண்ணா மடவோட வளர்க்கட்டுனா.
பூசை முடியதான் அது எடுபடும்.
இப்ப களை எடுக்க போயினா அதுக்கு தான் எல்லாரையும் குளிக்கணும். ஆக்களை பாருங்க, எப்படி உள்ள நிக்கணும்ண்டு.
பாதையின் வெளியில் நின்று வரும் கடாக்களையும் போகும் கடாக்களையும் பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றது.
யாக வேள்வி நிறைவேற்றுறதுக்கு தெரிவு செய்யப்பட்ட அண்ணாவர் இந்த ஆறு பேரும் தான்.
நிற்பவர்கள் எந்தவித தயவு தாட்சணியமின்றி இதோ கடாக்கள் கடா பணிகளுக்கான
மடைய பாருங்க, மடை போட்டாச்சு. இந்த பூசை நடந்த பிறகு எல்லாருக்கும் சாப்பாடு இருக்காம். இந்த வீடியோ உங்களை பார்த்து பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு ஆதரவு, உங்களோட சப்போர்ட் எப்பவுமே எனக்கு இருக்கணும். அடுத்த நாள்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.